அடுத்தது பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் செகண்டில் செகண்ட் சப்ஸ்டியூஷன், இதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிக்கலாம். இதை வந்து எளிய முறையில் சுருக்கணும். இது வந்து மல்டிப்ளிகேஷனில் விகிதமுறு கோவைகள் இருக்குது. அப்போ மல்டிப்ளிகேஷனுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது என்னதுன்னா P of X divide Q of X into R of X divide S of X. இதை வந்து அப்படியே மல்டிபிள் பண்ணி எழுதுறது தான். P of X into R of X divide Q of X into S of X. இப்போ இதில் வந்து பி ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது? X cube minus Y cube அப்படின்னு இருக்குது. இது வந்து எந்த ஃபார்முலாவில் இருக்குன்னா A cube minus B cube அந்த ஃபார்முலாவில் இருக்குது. அப்போ அதோடைய ஃபார்முலா என்னென்னா A minus B into A square plus A B plus B square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ அதுக்கு இதுக்கு பதிலாக இதை வந்து மாற்றி எழுதிக்கணும். ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கிற இடத்துல ஒய் இருக்குது, எக்ஸ் மைனஸ் ஒய்ஏ. ஏ ஸ்கொயர் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் ஏபிங்கும் போது எக்ஸ் ஒய்ஏ ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிற போது ஒய் ஸ்கொயரு. இதுதான் பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ. அடுத்து க்யூ ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கணும். Q of X equal to three X square plus nine X Y plus six Y square. இப்போ இதை வந்து காரணிப்படுத்துக முறையில் போட்டுக்கலாம். பெருக்குனா இதில் வந்து ஃபஸ்ட்டு காமனாக த்ரீயை வெளியெடுக்கலாம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு மூணு மூணு ஒன்பது, அதனால் மூணு த்ரீ எக்ஸ் ஒய். இது வந்து த்ரீயை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே டூ, இரண்டு ஆறு, டூ ஒய் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து பெருக்கிக்கணும். இங்கே வந்து ஒன்று இருக்குது, இதோட பெருக்குனா டூ, பெருக்கும் போது டூ வரணும், கூட்டுனா த்ரீ வரணும். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு. இப்போ இந்த த்ரீ எக்ஸ் ஒய்க்கு பதிலாக one X Y plus two X ஒய்னு மாற்றிக்கலாம். இந்த X square plus three X ஒய்க்கு பதிலாக X Y plus two X Y plus இந்த டூ ஒய் ஸ்கொயரு. இதிலேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம்? ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்குது, வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கும். இப்போ இதை பேர் மல்டிபிள் பண்ணால் ப்ரீவியஸ் டேர்ம் வந்துடும் பாரு. X square X into X X square plus X Y. இதுலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம்? டூ ஒய்யை வெளியே எடுக்கலாம். அப்போ இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே ப்ளஸ் டூ வெளியே எடுத்தாச்சு, ஒரு ஒய்யை வெளியே எடுத்தாச்சு, ரிமைனிங் ஒய் மட்டும் இருக்கும். இப்போ இதிலேருந்து இது ரெண்டும் காமனாக இருக்குது, வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கும். அப்புறம் ரிமைனிங் இது மட்டும் தான் இருக்கும், எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய். இதுதான் க்யூ ஆஃப் எக்ஸுக்கான வேல்யூ. அடுத்தது என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம்? R of X. R of X கண்டுபிடிக்கலாம்.
R of x equal to வேல் பல்லுறுப்புக்கோவை வந்து x square plus two x y plus y square. இது வந்து இப்போ டேரெக்டாக ஃபார்முலா இருக்குது, a square plus two ab plus b square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ அதுக்கு பதிலாக ஏ ப்ளஸ் பிங்கிற ஃபார்மேட்டு, அதனால் x plus y the whole square. இதுதான் ஆர் ஆஃப் எக்ஸ். அடுத்தது S of x x square minus y square. இப்போ இது வந்து a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. A square minus b square equal to a plus b into a minus b. இப்போ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸு, பி இருக்கிற இடத்துல ஒய். இப்போ x plus y into x minus y, இதுதான் எஸ் ஆஃப் எக்ஸ். இப்போ இதுக்கான ஃபார்முலா எழுதிக்கிறோம். P of x into R of x divide Q of x into S of x. இதோட வேல்யூஸு, பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது? X minus y into x square plus x y plus y square, x square plus x y plus y square into R of எக்ஸோட வேல்யூ என் வேல்யூ என்னது? X plus y the whole square divide Q of எக்ஸோட வேல்யூ என்னது? Three into x plus y into x plus two y into S of எக்ஸோட வேல்யூ என்னது? X plus y into x minus y. இப்போ இது ரெண்டும் டிவைடில் இருக்குது, கேன்சல் பண்ணலாம். எக்ஸ் மைனஸ் ஒய்யும் எக்ஸ் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆகிடும். இது வந்து பவர் ஆட் பண்ணணும். இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது. பவர் சேம் பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு ஆகிடும். இந்த டூக்கும் இந்த டூ ரெண்டுத்துக்கும் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது தான் வரும் ஆன்சரு. அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? X square plus x y plus y square divide three into x plus two y. இதான் இதுக்கான ஆன்சரு.